அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மனிதனுடைய பற்கள் ஈறுகள் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, நம்மளுடைய பற்களையும் ஈறுகளையும் எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மனித உடலில் உள்ளுறுப்புகளாக இருக்கிற இதயம், நுரையீரல், மூளை, கல்லீரல், சிறுநீரகம் இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த உறுப்புக்களில் நோய் வந்தால் மட்டும்தான் உணவு, ஊட்டச்சத்து, உணவு கட்டுப்பாடு இது எல்லாமே அவசியம் அப்படின்னு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனால் வெளிப்புற உறுப்புகளான கண், காது, மூக்கு, வாய், பற்கள், தொண்டை இதோடைய ஆரோக்கியத்தை பற்றி அவ்வளோவா யாரும் கவனிக்கிறதில்ல. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பற்களும் ஈறுகளும் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பற்கள் இல்லைன்னா எந்த ஒரு உணவையும் நம்மளால் மென்று சாப்பிட முடியாது. மென்று சாப்பிட முடியாத உணவுகள் நம்மளோட வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம சந்திக்க வேண்டியது வரும். நம்மளுடைய பற்களை வலுப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் உணவுகள் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஆரோக்கியமான பற்களுக்கு மீன் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இது வாயில் எச்சில் சுரப்பதை அதிகரித்து பற்களை சுத்தமாக வச்சுக்க உதவுது. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கணும். செரிமான மண்டலத்தில் முதல் பகுதியாகவும் முக்கிய பகுதியாகவும் இருக்கிறது வாய்ப்பகுதி தான். வாயில் இருக்கிற பற்கள் மற்றும் ஈறுகள் தான் நம் சாப்பிட்ற உணவை அரைச்சி செரிமானம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பற்கள் மற்றும் ஈறுகள் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா அதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரும். பற்களையும் ஈறுகளையும் ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிறதுக்கு நம்ம ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கிற உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடணும். ஒரு சரியான உணவு பழக்கத்தை மேற்கொண்டாலே பல் சொத்தை, ஈறுகளில் ஈறுகளில் வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதனால் நம்மளுடைய பற்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம். பால், மோர், சீஸ் இதெல்லாமே நம்மளுடைய பற்கள் ஆரோக்கியமாகவும் ஈறுகள் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கிறதுக்கு கால்சியம், புரோட்டீன் ஆகியவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் உங்களுடைய தினசரி உணவில் பால், மோர், சீஸ் இது எல்லாமே சேர்த்துக்கிறது நல்லது. சீஸில் அடங்கியிருக்கிற பாஸ்பேட் நம்மளுடைய பற்களில் பிஹெச் அளவை சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வாயில் எச்சில் சரியாக சுரக்கிறதுக்கும் பாஸ்பேட் தேவைப்படுது. இது தவிர மோரில் இருக்கிற ப்ரொபயோடிக் வாயில் அமிலத்தன்மையை குறைக்க உதவுது. நம்மளுடைய உடல் அறுபது சதவீதம் நீரால் உருவாக்கப்படுறது தான். நம்மளுடைய உடலில் ஒவ்வொரு உறுப்புமே தண்ணீர் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. முக்கியமான ஃப்ளூரைடு கலந்துள்ள தண்ணீரை நம்ம குடிக்கும் பொழுது அது பற்களுக்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது.
முக்கியமாக பால் சொத்தை ஏற்படுறத தடுக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய பற்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் நட்ஸ்களில் கால்சியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மக்னீசியம், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் இது எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால் பல் சொத்தை ஏற்படுறதை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்டீரியாவோட போராட உதவுது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு. குறிப்பாக சொல்லணுன்னா வைட்டமின் டி சத்து பற்களுக்கு அதிக நன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் பாதாமில் இந்த வைட்டமின் டி சத்து பாதாமில் அதிகம் இருக்குது. மீன்கள் அடங்கியிருக்கிற அதிக அளவுக்கு புரதச்சத்து வேறு பல ஊட்டச்சத்துக்களும் பற்களுக்கு வலிமையை கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் வாயில் எச்சில் சுரப்பதை அதிகரித்து பற்களை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது.